வணக்கம் நண்பர்களே! இன்னைக்கு வந்து சூப்பரான ஒரு வீடியோ பார்க்க போறோங்க. எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஆண்கள் வந்து நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடுவதற்காகவும், சீக்கிரம் வெளியேறக்கூடிய விந்துவ தடுத்து நிறுத்துவதற்காகவும், விரைப்பின்மை பிரச்சனையை சரி செய்வதற்காகவும், விந்துவுல உயிரணு குறைபாடுகளை நீங்குவதற்காகவும், அருமையான ஒரு ஹெல்த் டிப்ஸை உங்களுக்கு செஞ்சு காட்ட போறோம். இதை நீங்களே வீட்டில் செஞ்சுக்கலாம். எந்த ஒரு மருந்து மாத்திரையும் தேடி அலைய வேண்டிய அவசியமே இல்லைங்க. இதோ வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். சீக்கிரம் நான் சொல்லக்கூடிய பொருள் எடுத்து வச்சுக்கோங்க. இதேமாரி செஞ்சு சாப்பிடுங்க. காலையில் வெறும் வயிற்றுல சாப்பிட்டு பாருங்கள். வேறு லெவலில் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். எனக்கு வந்து இந்த வெறும் வயிற்றுல சாப்பிட பிடிக்காதுன்றவங்க சாப்பிட்ட பிறகு கூட சாப்பிடுங்க, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து முதல்ல வந்து நம்ம எடுத்து வச்சிருக்கிறது என்னென்னா கற்பூர வாழைங்க. நாட்டு பழங்களுக்கு இணையான ஒரு சத்து வேறு எதுலையுமே கிடையாது. அதனால் கற்பூர வாழை வந்து ஒரு 4 பழம் எடுத்து வச்சுருக்கோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த கற்பூர வாழையே அந்த தோல்லாம் நீக்கிடுங்க. தோலை நீக்கிட்டு ஒரு பாத்திரம், நல்லா சுத்தமான பாத்திரத்தை கழுவி எடுத்துக்கோங்க. இந்த கற்பூர வாழை பழத்தை அந்த தோலை எடுத்துகிட்டு என்ன பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் பிசைஞ்சு போட்டுருங்க. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோன்றது உங்களுக்கே ஐடியா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது மூலிகை பஞ்சாமிர்தம் செய்ய போகிறோம், வேற ஒன்றும் இல்லை, மூலிகை பஞ்சாமிர்தம் செய்ய போகிறோம். இது வந்து எல்லா பழங்களும் பிச்சு போட்டுடுறோம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நாட்டு வெல்லம் எடுத்துக்கோங்க. அதாவது வெல்லம் வந்து எந்த வெல்லம் வேணால் எடுத்துக்கோங்க. வெல்லம் ஏன் எடுக்கிறோம் அப்படின்னா உடல் சூட்டை தணிக்கிறதுக்காக. இது வெல்லம் தான் நசுக்கி எடுத்துருக்கோம். நீங்கள் நாட்டு வெல்லத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா 2 ரகம் இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு போட்டு தெளிய வச்சுருப்பாங்க. இன்னொன்று சுண்ணாம்பு போடாமல் அப்படி வச்சுருப்பாங்க. சுண்ணாம்பு போடாமல் இருக்கிறது கரையல்னு இருக்கும். சுண்ணாம்பு போட்டு தெளிய வச்சது ஐக்கு எடுத்தது இந்த மாதிரி நல்லா பொன்னிறமாக இருக்கும். இது எல்லாமே என்ன பண்ணுறீங்க, முதல்ல போட்டு இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. இந்த வாழைப்பழத்தையும் இந்த வெல்லத்தையும் போட்டு பிசைஞ்சுக்கோங்க. இது கூட வந்து நம்ம என்ன ஆட் பண்ணுறோம் அப்படின்னா மூலிகை மருந்து எடுத்து வச்சுருக்கோம், அளவோடு எடுத்து வச்சுருக்கோம். அது என்னென்ன அப்படின்றது சொல்லிடுறேன். அதேமாதிரி நெய்யும் இது செய்ய தேவை. நல்ல சுத்தமான நெய்யாக இருக்கட்டும். நீங்கள் எதை வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. நான் உதயகிருஷ்ணா நெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த பிராண்டு நெய் வேணால் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆனால் தூய்மையான நெய்யாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளோதான். என்ன மூலிகை இது கூட சேர்க்குறோம் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா அஸ்வகந்தா, அதிமதுரம், ஜாதிக்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தாளிசப்பத்திரி, இந்த மாதிரி வந்து ஒரு 48 வகையான மூலிகைகளை சேர்த்துருக்கோம். அதெல்லாம் லிஸ்ட்டில் நான் உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன், சொல்லாமல் போக மாட்டேன், சொல்கிறேன் இருங்க. இது எல்லாமே போட்டு என்ன பண்ணுறோன்னா பிசைஞ்சுக்கணுங்க. நல்லா நெய் விட்டு நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி இதை பாருங்கள், எப்படி நம்ம பிசைஞ்சு காட்டுறோம்னு மட்டும் பாருங்கள். வேறு லெவலில் இந்த மாதிரி பிசைஞ்சு எல்லாமே மூலிகை கீலிகை எல்லாமே போட்டு பிசைஞ்சுக்கிறோம். நீங்கள் இது ஏதாவது பிளெண்டர் வச்சுருந்தா பிளெண்டர் போட்டு கூட நீங்கள் பிசைஞ்சிக்கலாம். கையில் பிசைகிறதுக்கு ஒரு மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக பிளெண்டர் போட்டு அடிச்சுக்கலாம். ஆனால் கையில் பண்ணுறது தான் நல்ல ஒரு பக்குவம் கூட. மருந்துகள் பொறுத்த அளவு கையில் தாங்க பண்ணணும், அதுதான் முறை. இன்றைக்கி நவீன டெக்னாலஜி வந்ததுனால கருவிகளை பயன்படுத்துகிறோம். ஆனால் அந்த மாதிரி பயன்படுத்தக்கூடாது. கைகளில் பண்ணுறது அது தனி ஒரு பக்குவம். எப்படி சமையலுக்கு ஒரு தனி பக்குவமோ அந்த மாதிரி கையில் தயாரிக்கக்கூடிய மருந்துகளுக்கு தனி ஒரு பக்குவம் உண்டு. அதனால தான் இதை நம்ம கையில் தயாரிச்சுட்ருக்கோம். இது வந்து நாங்கள் பர்சனலாக நாங்கள் சாப்பிட்றதுக்காக இதை ரெடி பண்ணுறோங்க. வேறு யாருக்கும் நாங்கள் வந்து ரெடி பண்ணி கொடுக்கல. இது வந்து நேச்சுரலாக நம்மளுடைய டெஸ்டாஸ்டீரான பூஸ்ட் பண்ணுறதுக்காக. எப்படி நம்மளுடைய இல்லற வாழ்க்கையில் நீண்ட நேரம் இயற்கை முறையில் ஈடுபடணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 வயாகரா மருந்துக்கு சமமான ஒன்று. ஆங்கில மருத்துவத்தில் எடுக்கக்கூடிய வயாகராவுக்கு 100 mgயில் எடுக்கக்கூடிய வயாகராவுக்கு இது 300 mgக்கு சமமான ஒன்று இப்போ நாங்கள் ரெடி பண்ணியிருக்கிறது. இதில் வந்து என்னென்னலாம் போடுறோம் மூலிகைகள் 148 சாதாரண 48 இருக்குது. 48 வகையான மூலிகைகள் சேர்த்துருக்கோம். அது வந்து நான் சொல்கிறேன். அதை சாப்பிட்டு பார்க்குறாரு பாருங்கள், வைத்தியர் ரெடி பண்ணுறவர் என்னுடைய அண்ணன் தான். பக்கத்தில் இருக்குங்க நம்மளுடைய கிட்ட வேலை செய்கிறவங்க எல்லாமே ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. ரெடி பண்ணி இதை நாங்கள் சாப்பிட்றது பர்சனலாக. இது வந்து சேல்ஸுக்கு கிடையாது, நாங்கள் ரெடி பண்ணி நாங்களே சாப்பிட்றது. இதில் மூலிகைகள் என்னென்ன இருக்கிறது அப்படின்றது ஜஸ்ட் அப்படியே ஓரலாக சொல்கிறேன், அதை அப்படியே தெரிஞ்சுக்கோங்க. நீங்களும் அதை ட்ரை பண்ணி பாருங்கள். அதாவது அஸ்வகந்தா இருக்குது, அதிமதுரம் இருக்குது, ஜாதிக்காய் இருக்குது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த அரச விதை, ஆல விதை, பூனைக்காளி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தண்ணீர் விட்டான் கிழங்கு, கோரை கிழங்கு, அமுக்கரா, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை பிசின், முருங்கை வேறு, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இன்னும் என்ன இருக்குன்னா அத்தி பட்டை, அத்தி வேறு, சரிங்களா? மலை, அதாவது கல் அத்தி இருக்குது, மலையத்தி இருக்குது. அந்த மாதிரி கல் அத்தி இருக்குது, மலையத்தியும் எல்லாமே சேர்த்துருக்கு. இது சொல்கிறாரு நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு அண்ணன். வந்து ரெடி பண்ணிவிட்டு நல்லா வேறு லெவலில் ரெடியாக இருக்குது. இதை நம்ம சாப்பிட்றதுனால உடம்புக்கு அவ்வளோ நல்லது, கொஞ்சம் நஞ்செல்லாம் நல்லது கிடையாது, ரொம்ப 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 நல்லது. இயற்கை முறையில் நீண்ட நேரம் உடலுறவுல ஈடுபடலாம். விந்து கொஞ்சம் கூட முந்தாது. தண்ணி போல் இருக்கக்கூடிய விந்து வந்து ஜெல்லாக மாற்றும் வல்லமை படைத்தது. எப்படி தண்ணி போல் இருக்க விந்து அப்படியே ஜெல்லாக கன்வெர்ட் பண்ணிவிடும். இந்த வாழைப்பழம் எப்படி இருக்குது பார்க்க அந்த அளவுக்கு குவாலிட்டியாக மாற்றக்கூடியது. இதெல்லாம் ஓரிரு நாட்கள்லேயே சரியாயிடும். இது இன்றைக்கி நம்ம சாப்பிட்டோம்னா, இன்றைக்கி ஈவினிங் சாப்பிட்டோம்னா விடிகாலம் நல்லா வேலை செய்யும். இது உடலுறவுல ஈடுபடுறதுக்கு முன்னாடி 1 மணி நேரத்துக்கு முன்னாடி செஞ்சு சாப்பிட்றது கிடையாது. நாளைக்கு உடலுறவுல ஈடுபட போகிறோன்னா இன்றைக்கே சாப்பிட்றணும். இந்த மாதிரி செஞ்சு அந்த மாதிரி கண்டினியூவாக இது டெய்லிக்கெலாம் செஞ்சு சாப்பிட முடியாது. வாரம் ஒரு 2 முறை செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், உங்களுடைய உடல் பொன்னிறமாக மாறும். இது எப்படி இந்த வாழைப்பழம் நம்ம பிசைஞ்சு வச்சுக்கிருக்கும் போது பொன்னிறமாக இருக்கோ அதேமாரி உடலே பொன்னிறமாக மாறும். அது மட்டும் இல்லாமல் அவ்வளோ ஸ்ட்ரென்த்தாக இருக்கலாம். அப்படியே விரப்புத்தன்மை ஒரு 30 mm ராடு எந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும் அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். கொஞ்சம் கூட விந்து வந்து அவ்வளோ சீக்கிரம் லீக் ஆகவே லீக் ஆகாது. குறைஞ்சபட்சம் லீக் ஆக அரை மணி நேரத்துலேருந்து ஒரு 3/4 மணி நேரம் ஆகும். நேச்சுரல் வயாகராவே இது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு ஹெல்த் ஃபுட்டுன்னே சொல்லலாம். இதெல்லாம் வந்து நம்ம மறந்துட்டோம். இந்த மாதிரிலாம் செஞ்சு சாப்பிட்ணும், மூலிகைகளை சேர்த்து செஞ்சு சாப்பிடும் போது தான் நம்மளுக்கு வந்து பலன் ரொம்ப அளிக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் இதில் என்னென்ன மூலிகை இருக்குது அப்படின்றது எல்லாமே தனித்தனியாக காட்டிடுறேன். இந்த வீடியோவை உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது செஞ்சு சாப்பிட முடியாதவங்க இந்த வீடியோவிலே வந்து பார்த்திங்கன்னா கீழே நம்பர் 2 நம்பர் தெரியுது பாருங்கள். இந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துக்குமே நம்மக்கிட்ட மருந்துகள் இருக்குது, மாத்திரைகள் இருக்குது, எண்ணெய்கள், மூலிகை எண்ணெய்கள் இருக்குது, பக்க விளைவுகள் இல்லாமல் இருக்குது, எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் கிடையாது. தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next studio. நான் உங்கள் மூலிகையின் ஆராய்ச்சியாளர். நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங்.